தனிப்படர் மிகுதி.
தாம் வீழ்வார் தம் வீழப் பெற்றவர் பெற்றாரே காமத்து காழில் கனி. வாழ்வார்க்கு வானம் பயந்தற்றால் வீழ்வார்க்கு வீழ்வார் அளிக்கும் அளி. வீழுலர் வீழப்படுவார்க்கு அமையுமே வாழுனம் என்னும் செருக்கு. வீழப்படுவார் கிழிகிலர் தாம் வீழ்வார் வீழப்படார் எனின் நாம் காதல் கொண்டார் நமக்கு ஏவன் செய்பவோ தாம் காதல் கொள்ளா கடை. ஒரு தலையான் என்னாது காமம் காப்போல இரு தலையானும் இனிது. பரவரலும் பைதலும் காணான் கொள் காமன் ஒருவர் கண்ணின் ஒழுகுவான். வீழ்வாரின் சொல் பெறாது உலகத்து வாழ்வாரின் வன்கணாரில் நசையார் நல்கார் எனினும் அவர் மாட்டு இசையும் இனிய செவிக்கு. ஊரார்க்கு ஒரு நோய் உரைப்பாய் கடலை செராய் வாழிய நெஞ்சு.
காதலைப் பெற்ற ஆண் பெண் இருவரும் காம இன்பம் என்னும் விதையற்ற கனியைப் பெற்றவர் ஆவர். விரும்பும் பெண்ணுக்கு காதலன் கூட்டும் காமம் வானம் பருவ காலத்தே பெய்தது ஒக்கும். காதல் மகளிர்க்கு காதலர் பிரியினும் அவர் வந்தால் நாம் இன்புற்று வாழ்வோம் என்னும் செருக்கு ஏற்றதாம். மதிப்பிற்குரிய மகளிரும் கணவனால் விரும்பப்படவில்லை என்றால் தீவினை உடையோரே. காதலிக்கப்பட்டவர் காதலிக்காத போது நமக்கு அவர் இன்பம் செய்வது எங்கனம்? காமம் ஒரு பால் இல்லாமல் காவடி போல் ஈரிடத்தும் ஒப்ப அமையின் இன்பம் தருவதாம். ஒரு பக்கத்தவரிடம் நின்று போர் புரியும் காமன் பெண்ணின் பசப்பும் துன்பமும் அறியானோ? காதலரிடமிருந்து இன்சொல் பெறாது வாழும் மகளிர் முருடராயிருத்தல் வேண்டும். என் காதலர் என்னிடம் இப்போது அன்பிலராயினும் அவரை பற்றிய பேச்சு இனியவாம். நெஞ்சே, தலைவருக்கு உன் துன்பம் உரைப்பதினும் துயர் செய்யும் கடலை தூர்த்துவிடு.